வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கங்க.
இந்த வாரம் சந்தை நிலவரத்தை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இந்த வாரம் சந்தை நிலவரம் பரவாயில்லைங்க. சந்தையில் பேசுறதுக்கு நேரம் இல்லை. சந்தையில் பரவாயில்ல, ஓரளவுக்கு இந்த வாரம் எடுத்திருக்கோம். மாடெல்லாம் எடுத்துருக்கோம். நிறைய கஸ்டமர் ஒரு அஞ்சாறு கஸ்டமருக்கு எடுத்து தரல. என்ன பண்ணுறது, தப்பானதை எடுத்து கொடுத்துட்டு பஞ்சாயத்து பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நிம்மதியாக எடுத்து கொடுத்துட்டு நிம்மதியாக இருந்துக்கலாம்ல.
வார ம் வணக்கங்க.
வணக்கம்ண்ணா.
ஆ உங்கள் பேருங்க?
பரமேஸ்வரன்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
கோபிங்கண்ணா.
கோபிலேருந்து. இது மாடு யார் வாங்கி கொடுத்துருக்காங்க?
மணிகண்டன் தான் வாங்கி கொடுத்தேன்.
மணிகண்டன் தான் வாங்கி. இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட வாங்கியிருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா, அதான் ஃபஸ்ட் டைம் வாங்குகிறோம்.
இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கீங்க. சரி, ஓகே. எத்தனை மாடு வச்சுருக்கீங்களா முன்னாடி?
நான் ஆல்ரெடி மூணு இருந்துச்சு, அதை சேல் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை புதுசாக வாங்கியிருக்கோங்கண்ணா.
ஓகே, மூணு சேல் பண்ணிட்டு இது புதுசாக வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
அவர்கிட்ட இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா, அதான் ஃபஸ்ட் டைம் வாங்குகிறோம்.
இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கீங்க. எப்படி பார்த்து வாங்கி தராருங்க?
எல்லாமே நல்லா பார்த்து வாங்கி தராருண்ணா. நம்ம கேட்ட பட்ஜெட்டில் பட்ஜெட்டில் வாங்கி தராருங்க.
நீங்கள் பார்த்த விதத்தில் நீங்கள் கேட்ட பட்ஜெட்டு, நீங்கள் எத்தனை பால் அளவு கொடுக்கணும், எல்லாம் எந்த மாதிரி ஏரியாவுக்கு செட் ஆகும் எல்லாமே பார்த்து தான் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆ அதெல்லாமே கரெக்டாக பார்த்து வாங்கி தராரு வாங்கி தராரு. ஆமாம் ஆமாங்க
நீங்கள் அவர்கிட்ட சொல்லியிருந்தீங்களா?
ஆமாங்கண்ணா. ஆல்ரெடி கால் பண்ணோம்.
ஆ,
ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த மில்க் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி வாங்கி தராருங்க எல்லாமே.
அது எப்படிங்க அவர் நீங்கள் கால் பண்ணதும் வந்து பார்த்தோன்னே எப்படி கண்டுபிடிக்கிறாரு நீங்கள் இதை தான் சொன்னீங்க அப்படின்னு?
இல்லைங்கண்ணா, அவர் நல்லா தேடி தான் கண்டுபிடிச்சி எடுக்க மாடு செலக்ட் பண்ணுறாருங்கண்ணா.
இல்லை, நீங்கள் வந்துட்டு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பீங்க, எனக்கு இந்த ரகத்தில் வேணும், இந்த மாதிரி மாடு எனக்கு எதிர்பார்க்குறேன்னு.
ஆமாம்
நீங்கள் வந்து இங்கே பார்த்த உடனே நீங்கள் பேசின ஆள் உங்களை மாதிரி ஒரு பதினஞ்சு பேர் வந்திருப்பாங்க, இருபது பேர் வந்திருப்பாங்க.
ஆமாங்க.
அந்த டைமில் ஓகே நீங்கள் பேசுனது இதுதான் எப்படி கண்டுபிடிக்கிறாரா?
நம்ம வந்து டீட்டெயில் சொல்கிறோம், இங்கேருந்து வந்தோம், பேர் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம்.
ஆ, ஒரு இன்ட்டு கொடுத்தீங்கன்னாக்கா ஓகே, ஆ ஓகே நம்ம பேசுனதெல்லாம் அப்படியே ஹிஸ்ட்ரியில் வந்த மாதிரி வந்துட்டுருக்கு.
ஆமாங்க, புரிஞ்சுக்கிறாரு. ஆமாங்க ஆமாங்க.
ஸோ அதை வச்சு அவர் பார்த்து வாங்கி தராரு.
அவர் ஞாபகம் வச்சுக்கிறாருங்கண்ணா, எல்லாமே நோட் பண்ணிக்க வராட்டிருக்கு.
ஆ ஆ யார் யார் பேசுனாங்க என்ன ஏதுன்னு அந்த ஊர் இந்த ரகம்னு சொன்னோன்னே ஓகே மைண்டில் வந்துடுது.
யார் யார் கால் பண்ணுறாங்க அது எல்லாமே எல்லாமே நோட். ஆமாங்க, மைண்டில் வந்துடுதுங்க. ஆமாங்க, வாங்கி எல்லாமே செலக்ட் பண்ணி எடுக்கிறாருங்கண்ணா.
அதுக்கேற்ற மாதிரி பார்த்து வாங்கி தந்திருக்காரு.
நல்லா
எத்தனை மாடு ஃபஸ்ட்டு பார்த்துருப்பாரு, இது நீங்கள் எத்தனாவதாக வாங்கினது?
ஒரு மூணு நாலு மாடு பார்த்தோங்கண்ணா.
ஆ,
அதுக்கப்புறம் இதை செலக்ட் பண்ணி அவரே இதை செலக்ட் பண்ணி கொடுத்தாருங்க.
அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதா இல்லை அவருக்கு பிடிச்சதா?
அது அவரு நல்லா பிடிச்ச அவருக்கு செலெக்ஷன்லேயே கொடுத்துட்டோம். அவரோட நாலேஜ்லேயே எடுத்து கொடுத்தாருங்கண்ணா.
நல்லா பார்த்து வாங்கி தராரு, நல்லா நம்பிக்கையாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா வாங்கி பார்த்துட்டாரு. எல்லாம் நம்பிக்கையாக இருக்கும், பிரச்சனை இல்லைங்க.
பார்த்து இங்கேயே பால் கறந்து எல்லாமே செக் பண்ணி அனுப்புவாங்க, பார்த்துங்க.
எல்லாமே செக் பண்ணிட்டாருங்க.
அங்கே போய் ஏதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள்.
கண்டிப்பாங்க.
இப்போ ஒரு பதினஞ்சு லிட்டரு கறக்குதுன்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அங்கே போயிட்டு கம்மியாக கறந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், இந்த மாதிரி கம்மியாக கறக்கு, இல்லை அதிகமாக கறக்குதுனாலும் ஒரு வார்த்தை ஓகே நீங்கள் சொன்னதுக்கு மேலே அதிகமாக கறக்குன்னா தான் நம்மளுக்கு இங்கே தெரியும், வாங்கி கொடுத்தவரைக்கும் ஓகே திருப்தி அப்படின்ற மாதிரி.
சரிங்க.
நம்மளுக்கு வந்து நீங்கள் ஒளிவு மறைவெல்லாம் கிடையாது, எதாக இருந்தாலும் ஓப்பனாக நீங்கள் பேசலாம்.
ஆ ஆமாம்.
இப்படி தான் பேசுங்கன்னு நம்மளும் சொல்லலை, நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் சொல்லலாம்.
இல்லைங்க.
எப்படி உங்களுடைய அனுபவம் உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்கோ.
ஆமாம்
இப்போ நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்க, அடுத்த வாரம் நீங்கள் வரீங்க, இன்னொரு மாடு வாங்குவீங்க. அப்போ இந்த மாடு நல்லா இருந்துச்சுன்னா தானே அடுத்த வாட்டி வந்து வாங்குவீங்க.
ஆமாங்க.
இல்லைனாக்கா என்ன பண்ணுவீங்க, வேற ஆளை பார்த்துட்டு போயிடுவீங்க. நீங்கள் சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும் ஓகே நாங்கள் நல்லா வாங்கி தரோமா தரலையான்னு.
ஆமாம்
ஏன்னா நிறைய பேர் வீடியோவில் சொல்கிறப்ப சொல்லியிருக்காங்க நல்லா பார்த்து வாங்கி தராரு.
ஆமாங்க ஆமாம். நல்லா வாங்கி தராருங்க.
ஏன்னா இது வரைக்கும் வந்தவங்க எல்லாமே அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க.
வராதவங்க எப்படி நினச்சாங்கன்னு நம்மளால சொல்ல முடியாதுல்ல.
சொல்ல முடியாதுங்க. ஆமாம்
அவங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணாதான் நம்ம தப்பு சைடு, அதாவது நம்ம சைடில் தப்பு இருக்குது, நம்ம வாங்கின ஆளுகிட்ட தப்பு இருக்குது அப்படின்னாக்கா நம்ம கரெக்ஷன் பண்ணிக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்.
கரெக்டுங்களா? ஸோ அது உங்களுடைய இதில் எதிர்பார்க்குறோம்.
என்னங்கண்ணா புரியலைங்க.
போயிட்டு உங்களுடைய ஃபீட்பேக் எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
இப்போ நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்க, ஒரு வாரம் கழித்து பார்க்குறீங்க, அவர் சொன்ன அளவுக்கு எல்லாமே வருது, நல்லபடியாக இருக்குது மாடு, அதிகமாகவும் பால் கறக்குது, இல்லை கம்மியாக கறக்கு.
ஆ ஆ
ஸோ கம்மியாக கறக்கிறதுக்கு காரணம் என்னவாக இருக்கும்? தீவன மேலாண்மை இல்லை என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்களா? அது பிரகாரம் பார்த்துட்டு அதை நீங்கள் உங்களுடைய ஃபீட்பேக் சொன்னீங்கன்னா எங்கள் சைடில் ஏதாவது தப்பு இருக்குது, நாங்கள் இன்னும் எதாவது எக்ஸ்ட்ரா பார்த்து பண்ண வேண்டியது இருக்குன்னாக்கா அதையும் நம்ம பார்த்து பண்ணலாம்.
கண்டிப்பாங்க. ஆ சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க.
ஓகேங்களா? வேறு ஏதாவது உங்கள் அனுபவத்தில் நீங்கள் சொல்லுங்கள். என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க நீங்கள்?
ஆ, நான் ப்ரொஃபஸராக இருக்கிறேங்கண்ணா.
ப்ரொஃபஸராக இருக்கீங்க காலேஜில்.
ஆமாங்க.
ஓகே, ப்ரொஃபஸராக இருந்து இதை வீட்டில் யார் அம்மா அப்பா பார்த்துக்கிறாங்களா?
அப்பா பார்த்துட்டு இருக்கிறாருங்க.
ஓகே, இப்போ மூணு மாடு விற்றுட்டு இந்த ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா மாடு வாங்குற பிளானிங் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாங்க. ஆமாம் ஆமாங்க.
இன்னும் பத்து மாடு வாங்கலாம்னு இருக்கீங்க. சாம்பிள் இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு ஈரோடு சந்தைக்கு இதுக்கு முன்னாடி வந்து வாங்கியிருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா, இதுக்கு முன்னாடி சேல் பண்ணிக்கிறோம் இங்கே.
ஆ, வாங்குறதுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க.
இதான் ஃப- வாங்குறது இதான் ஃபஸ்ட் டைம். ஆமாங்க
சரி சரி, ஓகேங்க. ஏன்னா கோபிலே நிறைய வேண்டாம் இதெல்லாம் மாடு வியாபாரிங்களாம் இருக்காங்க. டேரெக்டாக அவங்களும் இங்கே தான் வராங்க. ஆ, வந்து இங்கே தான் விற்கிறாங்க, இங்கேருந்து எடுத்துன்னு போகிறதும் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வாங்கியிருக்கீங்க, நல்லபடியாக இருக்குது. எந்த ஊர் மாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? எந்த ஏரியாவிலேருந்து வந்திருக்குன்னு சொன்னாங்களா?
ஆமாங்க. இது பொள்ளாச்சியிலேருந்து வந்ததுங்கண்ணா. ஆமாம் ஆமாங்க.
பொள்ளாச்சியிலேருந்து வந்தது. சரி, ஓகே. அப்போனா பசுமை நல்லா சாப்பிடுவோம், பசுந்தீவனம்லாம் நல்லா சாப்பிடும்.
ஆமாங்க ஆமாங்க
பாருங்க, அதாவது அங்கத்தி தீவனம்லாம் அதுக்கு அடாப்ட் ஆகிருக்கும். இப்போ இங்கத்தி தீவனம் இங்கே நம்ம போடுறப்ப பக்கம் பக்கம் தான், ரொம்ப ஏரியாலாம் ரொம்ப தூரம்லாம் கிடையாது.
ஆமாங்க.
தீவனத்துக்கெல்லாம் எல்லாம் அட்ஜஸ்ட் ஆகிக்கும். என்ன அவங்க போட்டுட்டு இருந்தாங்க, எந்த இதுக்கு அவங்களுக்கு பதினஞ்சு லிட்டர் இருபது லிட்டர் எப்படி கொடுத்துச்சு அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுனாக்கா நம்ம அதையும் இங்கே ட்ரை பண்ணுவோம்.
எல்லாம் அட்ஜஸ்ட்
ஸோ அந்த மாதிரி பார்த்து நீங்களும் நல்லா இன்னும் கொஞ்சம் தீவனத்தை அதிகப்படுத்தி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பால் வர மாதிரி பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுடைய டிப்ஸையும் எங்களுக்கு கொடுங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தாக்கா எக்ஸ்ட்ரா பால் வருது, ஃபேட் அளவு அதிகமாகுது அப்படின்னாக்கா அதையும் கொடுங்க. நம்ம நேயர்கள்லாம் பார்ப்பாங்க, பார்த்து அவங்களும் அதை ட்ரை பண்ணுவாங்க. ஆமாம், இப்போ நம்மளுக்கு என்ன, நாலு பேர் வந்தாங்க நல்ல விதமாக சொல்கிறாங்க, இல்லை புதுசாக ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அவங்க முயற்சி பண்ணி பார்த்து ஓகே சக்ஸஸ் ஆகியிருக்காங்கன்னாக்கா அது ஓகே.
ஆமாம்
அதை நம்மளும் இந்த பக்கத்தில் சொல்லுவோம், இந்தந்த ஏரியாவில் வந்தாங்க, இந்த மாதிரி கஸ்டமர் எடுத்திருக்காங்க, அவங்களுக்கு இந்த அளவுக்கு பால் கொடுத்துருக்கு, ஃபேட் லெவல் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னாக்கா இன்னொருத்தர் ட்ரை பண்ணுவாங்க. சில பேருக்கு தெரியாது, ஃபேட் அளவு தெரியாது, தண்ணி ஊற்றுன மாதிரி ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க, பால் கறந்து கறந்து
ஆமாம், சரி.
ஆமாம்
ஊற்றுறோம், வியாபாரம் இல்லை அப்படின்றத வரும்.
ஆமாம்.
அப்படி இருக்கிறப்ப உங்களுடைய அனுபவம் வந்துச்சுனாக்கா நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
பரவாயில்ல, மணிகண்டன் சார் வந்து தெளிவாக பிடிச்சி கொடுக்குறாருங்க.
ஆ
நல்லா பார்த்து பார்த்து நம்மளுக்கு பிடிச்ச மாடுங்க, நல்லா பிடிச்சி கொடுக்குறாரு.
ஆ
நல்லா நீட்டாக மாட்டு பார்த்தா நல்லா கிச்சன் இருக்க மாடுங்க, அந்த பிடிச்சி கொடுக்குறாரு. பரவாயில்ல. நான் நம்ம ஐட்டுக்கு வந்து மணிகண்டன் சார் கொஞ்சம் பிடிச்சிருக்குங்க. ஏன்னா அவர் அவரு பிடிச்சி ஏதோ ஒரு கொஞ்சம்
அதான் அவர் இஷ்டத்துக்கு போறாம உங்களை விருப்பம் கேட்டு அதுக்கப்புறம் இது பண்றாருன்றது.
ஏ ஏதோ அவர் சார் பிடிச்சி ஏதோ ஒரு பத்து இருபது மாடு வாங்கலாம்னு ஒரு ஐட்டம் இருக்குதுங்க.
சரி, ஓகேங்க, நன்றிங்க. மீண்டும் வந்து நல்லபடியாக நீங்கள் அந்த மாடுங்களாம் வச்சு பெரிய பண்ணையாக வைக்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
வாழ்க்கைங்க.
ஆ thank you.
நன்றிங்க.
நன்றி.
வணக்கங்க, உங்கள் பேருங்க?
ஆ வணக்கம். சூர்யா,
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரத்துலேருந்து. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு மாடு.
ரெண்டு மாடு. யார் வாங்கி கொடுத்தாங்க?
மணிகண்டன்.
ஈரோடு மணிகண்டனார். அது முன்னாடி அவர் உங்களுக்கு தெரியுங்களா?
தெரியாதுங்க.
எப்படி உங்களுக்கு பரி பழக்கம்?
யூடியூப்பில் பார்த்து.
யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க. ச எத்தனை நாளாக ஃபாலோ பண்ணிருக்கீங்க?
நான் ஒரு ரெண்டு வருஷமாக ஃபாலோ.
ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணிருக்கீங்க. இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு இருக்கீங்களா அவர்கிட்ட?
ஆமாம்,
ஓகே. அவர் எப்படி வாங்கி தராருங்க?
பரவாயில்ல, ரேட்டு கம்மியாக கம்மி பண்ணி நல்ல மாடாக பிடிச்சி நல்லா வாங்கி தரேன்.
நல்ல மாடாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து வாங்கி தராருங்களா?
ஆ, எனக்கு நல்ல மாடாக வரும்.
நீங்கள் அவர்கிட்ட எப்படி பேசி வாங்குனீங்க?
அவர்கிட்ட நான் ஃபஸ்ட்டு டைம் பிடிக்கிறேன், கொஞ்சம் பார்த்து வாங்கி கொடுங்கண்ணா அப்படின்ட்டு வாங்கினேன்.
ஆ, அவ்வளோதான் சொன்னீங்களா?
பரவாயில்ல எனக்கு. ஆமாம்,
ஃபஸ்ட் டைமு அந்த மாதிரி வாங்குகிறோம் பார்த்து வாங்கி கொடுங்கன்ட்டு.
அப்படியெல்லாம் இல்லை, மாடு ஃபஸ்ட் டைம் பிடிக்க போகிறேன், வைக்கணும்னா மாட்டை அம்மா சொன்னாங்க மாடு வைக்கலாம் அப்படின்ட்டு.
ஆ,
சரி, அதனால் மாடு பிடிக்கலான்ட்டு வந்தேன். இங்கே பரவாயில்ல, ரேட்டு கம்மியாக அவர் நல்லா பேசி இப்போ வாங்கி கொடுத்தாரு.
அதான் எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி எதிர்பார்த்து வாங்கி கொடுத்துருக்காங்க?
ஆமாம், பாஞ்சு லிட்ரு கறக்கணும்னு சொல்லி வாங்கி கொடுத்தாரு.
பாஞ்சு லிட்டரு ஒரு நாளைக்கு கறக்கிற மாதிரி நீங்கள் கேட்டிருக்கீங்க, அவர் வாங்கி தந்திருக்காரு.
ஆமாம், வாங்கி தந்துருக்கு.
சென்னை மாடுங்களா கண்ணு மாடுங்களா இது?
இது வந்து சென மாடு, ஒன்று ஒன்று வந்து கண்ணு மாடு.
இன்னொன்று கண்ணு மாடு.
கண்ணு மாடு.
எத்தனை பல்லுங்க இது?
இது வந்து ரெண்டு பல்லு சொல்லியிருக்கு.
இது ரெண்டு பல்லு.
ஆமாம்
இது ரெண்டு பல்லுங்களா அது ரெண்டு பல்லுங்களா?
ஆமாம், ரெ அது ரெண்டு, இது ரெண்டு.
இதுவும் ரெண்டு பல்லா?
ஆமாம்.
பார்க்கலாங்களா?
ஆ
ஆ, அவர் எடுத்து கொடுத்தது உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கா?
ஆ நான் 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 நினச்சதை விட அவர் நல்லா மாடாக பிடிச்சி கொடுத்தாரு.
என்ன விலைக்கு வாங்கி கொடுத்தாருங்க? என்ன விலை அவங்க சொன்னாங்க?
அவங்க வந்து முப்பதாயிரம் ரூபாய் கம்மி பண்ணி வாங்கி கொடுத்தாரு.
கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு. உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது.
ஆமாம், எனக்கு தெரியும்.
சரி, ஓகே, ரைட்டுங்க. சரி, அடுத்த மாடை பார்க்கலாங்களா?
ஆ,
ம்.
இன்னொரு மாடு இதுங்க.
ஆ, என்ன இது இன்னொரு மாடுங்களா?
ஆமாம், இன்னொரு மாடு.
இது கண்ணு மாடு.
ஆமாம், கண்
என்ன கண்ணுங்க? காலக்கண்ணா?
காளாக்கண்.
ஓகே. தலையத்துங்களா? எப்போ கண்ணு போட்டது?
ஒரு பத்து நாள் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க.
கண்ணு போட்டு பத்து நாள் ஆச்சா?
பத்து நாள்
பார்த்தா நேற்று போட்ட மாதிரி இருக்குது.
இல்லை, அப்படி தான் சொன்னாங்க.
ஆ, புதன்கிழமை போட்டது.
அப்படி தான் சொன்னாங்க. ஆமாம், அப்படி தான்.
புதன்கிழமைனா நேத்தாங்க. இன்னைக்கு
அது என்ன புத்தகம்னு தெரியல.
இல்லை, அவ்வளோ பதட்டத்தில் இருக்கிறீங்க. ஏன் கிளம்பி போகணுன்னா டைம் இப்போ தாங்க ஒரு எட்டரை மணி ஆகுது.
ஆமாம் அண்ணா, நாங்கள்
கிளம்பி போகலாம், இருங்க. இப்போ தான் பால் கறந்துட்டு இருக்காங்க. அவர் சொன்ன மாதிரி பால் கறக்குதான்னு செக் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ செக் பண்ணுங்க.
ஆ, செக் பண்ணி பார்த்துங்க. நாலு காம்புலையும் பால் வருதா?
நாலு காம்பு காம்பில் பாருங்க.
அவர் சொன்ன மாதிரி அவர் இத்தனை லிட்டர் கொடுக்குன்னு சொல்லியிருக்காரு, அந்த அளவுக்கு தோராயமாக இதில் வருதா அப்படின்னு பார்த்துக்கலாம்.
ஆ ஆ, தோராயமாக வரும்.
செக் பண்ணி அனுப்புவாங்க. கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு என்ன வர பதினஞ்சு இருபது நிமிஷம். நீங்கள் அர்ஜென்ட் பண்ணுறதால நீங்கள் சீக்கிரம் நீங்கள் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்க.
அப்படி
சார், டிரான்ஸ்போர்ட்லாம் எப்படி ரெடி பண்ணி தராருங்களா?
டிரான்ஸ்போர்ட்டு நான் அங்கேருந்தே எடுத்துன்னு வந்தோம்.
எடுத்துன்னு வந்திருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ ஓகேங்க.
இப்போ எடுத்து நீங்கள் போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆறு மணி நேரம்.
ஆறு மணி நேரம். அங்கே தீவனம்லாம் ஆல்ரெடி முன்னாடி நீங்கள் மாடு வச்சுருக்கீங்களா?
ஆ வச்சுருந்தோம், அது செட் ஆகலை.
ஆ,
அதனால் மூணு மாடு வச்சுருந்தோம்.
எத்தனை மாடு வச்சுருக்கீங்க? மூணு மாடு வச்சுருக்கீங்க. எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி இருக்குங்க?
அது வந்து ஒரு இருபது லிட்ரு வேலைக்கு,
ஒரு வேலைக்கா ஒரு நாளைக்கா?
ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கறக்கிற மாதிரி மாடு வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ தீவன பராமரிப்புலாம் நல்லா பார்க்க தெரியுங்களா?
ஆ.
வணக்கங்கண்ணா, உங்கள் பேருங்க?
வணக்கங்க. லோகநாதன்,
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாமக்கல்ல இருந்து வந்திருக்கேங்க.
யார் வாங்கி கொடுத்ததுங்க மாடு?
அவர் மணிகண்டன்.
erodemanikandan அவர் வாங்கி கொடுத்தாரா? எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ஒரு மாடு வாங்கியிருக்கேண்ணா.
ஒரு மாடு. இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட மாடு வாங்கியிருக்கீங்களா?
இல்லைண்ணா, எங்கள் ஃப்ரெண்டு ரெண்டு மாடு போன வாரம் வந்து எடுத்துகிட்டு போனார்.
ஆ,
அவர் சொல்லி வந்து வாங்கியிருக்கேண்ணா.
அவர் அனுபவம் எப்படி இருக்குங்க? எப்படி வாங்கி தராரு?
அவர் ஏற் அவர் ஏற்கனவே இதோட நாலு மாடு எடுத்துருக்கிறாருண்ணா.
நாலு மாடு இவர்கிட்ட எடுத்திருக்காரு.
அவர் வந்து ஒரு ஆறு மாதம் முன்னாடி ஒரு ரெண்டு மாடு எடுத்துருக்கிறாரு. போன வாரம் ரெண்டு மாடு எடுத்துருக்கிறாரு.
ஆ,
அவர் நல்லா இருக்குன்னு சொன்னார். அப்புறம் தான் எங்கே வந்தேன் நான்.
நீங்களும் பார்த்துருக்கீங்களா? ஏன்னா பக்கத்தில் ஃப்ரெண்டு தான் சொல்லியிருக்க, மாடு பார்த்துருக்கீங்க, நல்லா பார்த்து எப்படி வாங்கி தராருன்னு.
ஆ, மாட்டை பார்த்துருக்கேன். மாடு பார்த்துருக்கேண்ணா. நல்லா வாங்கி தராங்க, வாங்கி தராங்க.
நல்லா வாங்கி தராரு. அவருக்கு சொன்ன பால் அளவு வருதுங்களா?
ஆ, வருதுங்கண்ணா. வரவும் தான் வரவும் தான் இங்கே வந்திருக்கோம் மறுபடியும் நாங்கள்.
சொன்ன அளவு. ஆ, ஸோ அந்த நம்பிக்கையில் தான் வந்திருக்கீங்க.
ஆமாம்.
அதே மாதிரி நல்லா பார்த்து வாங்கி தராருங்களா? உங்கள் அனுபவத்தில் சொல்லுங்கள்.
ஆ, நல்லா நல்லா பார்த்து வாங்கி தராரு. நான் சுழி சுத்தம்லாம் பார்த்து வாங்கி தராரு.
சொல்லி சுத்தமாக நீங்கள் கேட்ட பால் அளவில் நீங்கள் கேட்ட பட்ஜெட்டில் கிடைக்குதுங்களா?
ஆ, எல்லாம் கிடைக்குதுங்க.
நல்லா பேசி வாங்கி தராருங்களா?
பேசி வாங்கி தராரு.
அவர் தனியாக போய் பேசி வாங்கி தராருங்களா இல்லை உங்க முன்னாடி தான் பேசுகிறாருங்களா?
இல்லை, எல்லாத்தையும் நம்ம கூடயே வச்சு தான் வாங்கி தராரு.
கூடயே வச்சு தான் பேசி வாங்கி தந்துட்டுருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ ஒளிமறைவெல்லாம் எதுவும் கிடையாது.
அதெல்லாம் எதுவும் இல்லை.
சரிங்க. எத்தனை மாடு வச்சுருக்கீங்க நீங்கள் ஊரில்?
நான் ஏற்கனவே எட்டு மாடு வச்சுருக்கேங்க.
எட்டு மாடு வச்சுருக்கீங்க. இது ஒன்பதாவது மாடு.
ஆமாம்.
அதெல்லாம் என்ன பால் அளவு கொடுத்துட்ருக்குங்க?
அதெல்லாம் வந்து ஒரு பத்து லிட்ரு பன்னெண்டு லிட்ரு அவ்வளோதான் கொடுக்குதுங்க. அளவு.
பத்து பன்னெண்டு தான் கொடுத்துட்ருக்கு ஒரு நாளைக்கு. இது எவ்வளோ கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க?
ஆமாம். இது பாஞ்சு லிட்ரு கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க.
பதினஞ்சு லிட்டரு கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
என்ன பட்ஜெட்டில் முடிஞ்சுங்க?
இது பார்த்தீங்கன்னா ஒரு
அறுபத்தி அவங்க சொன்ன விலை
அவர் எழுபத்தஞ்சு ரூபா சொன்னாருங்க.
அறுபத்தஞ்சு சொன்னாங்க, அறுபத்தி கொடுத்துருக்காரு.
ஆமாம்.
இது எத்தனாவது ஈத்துங்க?
இது ரெண்டாயிரத்துங்க.
ரெண்டாவது ஈத்து. கண்ணு மாடுங்களா?
ஆமாம், கண்ணு மாடு, பொட்டை கண்ணு,
காளை கண்ணா இல்லை பொட்டை கண்ணு தான். சரிங்க. எத்தனை பல்லு?
பல்லு நாலு பல்லுங்க.
நாலு பல்லு. ரெண்டாவது ஈத்து நாலு பல்லு. சரிங்க. டிரான்ஸ்போர்ட்லாம் அவரே ரெடி பண்ணி தந்துருக்காங்களா?
ஆமாம், அவரே ரெடி பண்ணி தராரு.
எல்லா வசதியும் அவரே பண்ணி தராருங்க.
ஆமாம், அவரே பண்ணி தராரு.
நீங்கள் வந்தால் போதும், நம்பிக்கை வச்சுன்னு வந்தீங்கன்னாக்கா நல்லபடியாக எடுத்துன்னு போகலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அவரை வேற யாருக்காவது நீங்கள் ரெஃபர் பண்ணுவீங்கன்னா பண்ணுவீங்களா?
ரெஃபர் பண்ணுவேங்க.
சரிங்க, நன்றிங்க.
நன்றி.